வணக்கங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க ஒரு உதாரண சாதகம். உதாரண சாதகம் அப்படின்னாங்க, விருச்சிக லக்கணங்க. விருச்சிக லக்கணம், லக்னாதிபதி செவ்வா, 6 கூடிய செவ்வா 10ஆம் இடத்துல சிம்மத்தில் போய் உட்காந்துட்டார். அப்போ 10ஆம் இடத்துல சிம்மத்தில் உட்காந்து அந்த சூரியனும் அந்த 10ஆம் இடத்து அதிபதி சூரியனும் ஆட்சி பெற்றிருக்கார். சூரியன் வாங்கினது கேதுசாரம். அந்த விருச்சிக லக்கணம், லக்னாதிபதி செவ்வா, 6 கூடிய செவ்வா 10ஆம் இடத்துல போய் அவர் அந்த செவ்வாய் வாங்கினதும் மக நட்சத்திரம் கேதுசாரம். இந்த விருச்சிக லக்கண அதிபதி வந்து என்னென்னா பிஸ்னஸ் பண்ணணும், வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல லட்சம் கோடிக்கணக்கில் வாங்கி போட்டு பிஸ்னஸ் பண்ணி வியாபாரமெல்லாம் நடிச்சுக்கிச்சு. ஏழு கூடிய மனைவி சுக்கிரன். சுக்கிரன் வந்து அவரும் 10ஆம் இடத்துல, அந்த அம்மாவும் இருந்துச்சு 10ஆம் இடத்துல. அப்போ ஏழு கூடிய மனைவி 10ஆம் இடத்துல இருந்துச்சு. அப்போ அந்த அந்த சுக்கிரன் என்ன சாரம் ஆயிருக்கு, அதுவும் கேது சாரம். இப்போ இவர் பல லட்சம் கோடிக்கணக்கில் போட்டு பிஸ்னஸ் பண்ணி நல்லா இது பண்ணார். உடனே எல்லாமே திவாலாகி ரோட்டுக்கு வந்துட்டார். ரோட்டுக்கு வந்து பிரச்சனைங்க, பிரச்சனையான பிரச்சனை, கடன்காரன் கடன் பிரச்சனை, விட்டுட்டு போயிட்டார், வெளியூர் ஓடி போயிட்டார். அப்போ ஓடி போன பின்னாடி மனைவி என்ன செய்யுது, மனைவினாலே ஒன்றும் முடியல. நான் எப்படி அந்த அம்மா கோடிக்கணக்கில் கடன் கட்ட முடியுமா? முடியாது. அது குழந்தை ஒரே கை குழந்தை தான். இந்த அம்மா இந்த விருச்சிக லக்கணத்துக்கு 7 கூடிய சுக்கிரங்களா, அந்த 7ஆம் இடமும் அந்த ரிஷுவுமே திதிசூன்யம் ஆயிடுச்சு. அப்போ அதே நேரத்துக்கு வந்து லக்கணத்துக்கு 4ஆம் இடம் கும்பமாக வருது. அந்த கும்பமும் திதிசூன்யமாயிருச்சு. அவர் வீட்டில் இருக்கிறதுக்கு யோக்கியதே கிடையாது, மனைவி கூட வாழக்கூடிய யோக்கியதே கிடையாது, எல்லாமே பிரிஞ்சிச்சு. அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, இப்போ இப்படியே இருந்துச்சு. அவர் வெளியூர் போனவர் வரல, தகவல் தொடர்பு எதுவுமே கிடையாது, ஃபோன் எதுவுமே இல்லை. பல கோடி, அதை கோடிக்கணக்கில் நான் அவர் வந்தால் எல்லாமே விற்று தான் கட்டுற மாதிரி இருக்குது. பழைய இந்த பூர்வ சொத்தெல்லாம், பூர்வ சொத்துமே அவங்க அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் எனக்கு தெரியாது, நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் யாரை கேட்டு வாங்கிங்க அப்படிங்கிற கண்டிஷனில் அவங்க பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. 4ஆம் இடம் வீட்டுக்கு வர முடியாது, 7ஆம் இடம் மனைவியும் பார்க்க முடியாத கண்டிஷன் இருக்குது. அந்த மனைவி 7 கூடிய சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல உட்காந்து அது கேசாரம் வாங்கிடுச்சு. அதுவும் அவுட்டு, நீ எனக்கு வேணான்னு எழுதி கொடுக்குற கண்டிஷனில் வந்து நிற்கிறாங்க. இது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த இவர் வந்து வெளியூர் போயிடுறாரு. வெளியூர் போய் அங்கேயும் கொஞ்ச நாள் இருந்துட்டு வேறு கல்யாணம் அவர் பண்ணிடுறாரு. வேறு கல்யாணம்னா 11ஆம் இடம் பாருங்கள். 7 கூடவே ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிரிஞ்சுட்டாங்க. என்ன சொல்கிறது, பொருளாதார ரீதியாகவே பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டாவது வந்து இவர் வந்து விருச்சிக லக்கணம் 11 கூடைய வந்து 11ஆம் இடங்கிறது 2ஆம் தரம். அந்த 11 கூடைய வந்து புதன் 2ஆம் தரம், 2ஆம் தரமாக மேரேஜ் பண்ணி இருந்திருக்கார். அது வெளியூரில் அது எப்படி இருந்தாருங்கிறது தெரியல, இருந்திருக்காரு. அந்த மனைவியை வந்து நீ வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பேர் சேஷன் பிரச்சனை சிக்கல் வந்தோடனே நேராக வந்து தலைமுறமாகி இங்கேருந்து கூப்பிட்றாரு. அவங்க அம்மா அப்பா அவங்கள கூப்பிட்றாரு. அப்போ கூப்பிடும்போது எல்லாமே போய் பார்க்குறாங்க, நீ எனக்கு மகனே இல்லை, நீ வரக்கூடாது அப்படிங்கிற இடத்துல. ஏன்னா வந்தால் சொத்து பூரா போயிடும், ஏன்னா கணக்காக ரெடியாக இருக்கிறாங்க விற்று கட்டுறதுக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாருங்களேன், மனைவி மேரேஜ் பண்ணி மனைவியோடு வாழ முடியல.
அதே நேரத்துக்கு அந்த மனைவியும் பிரிஞ்சிருச்சு. ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணியும் அந்த மனைவியும் பிரிஞ்சிருச்சு. பிரிவினையாக சிக்கலாக ஓடிட்டு இருக்குது. தொழில் ஏகப்பட்ட தொழில் நஷ்டம். ஒரு பையனை பெற்று வளர்த்து படிக்க வச்சு எவ்வளோ பண்ணி கடைசியில் வாழ்க்கை எப்படி போகுது பாருங்கள். ஒரு சாதகத்தை பாருங்கள். இது வந்து உதாரண சாதகம். இந்த உதாரண சாதகம் உங்களுக்கு நான் லைவை போடுவேன் பாருங்கள். அப்போ அதே நேரத்துக்கு வந்து 11ஆம் இடம் இல்லை, ரெண்டாம் மனைவி. இந்த ரெண்டாவது மனைவி என்ன செய்யுதுங்க, அது இன்னொரு மேரேஜ் பண்ணிடுதுங்க. எப்படி இன்னொரு மேரேஜ் பண்ண பின்னாடி வந்து இவர் கேட்குறாரு, நீ உனக்கு விவாகரத்தே கொடுக்கல, நீ என் கூட சேர்ந்துதாங்கன்னு அவர் வற்புறுத்துறாரு. கட்டினவர் அவர் போராடுறாரு. அவர் வேறு மாதிரி இல்லீகலாக ஏதோ பண்ணி அவர் வந்து இது என் மனைவி, எனக்கு மனைவி அப்படிங்கிற மாதிரி அது போராடிட்டு இருக்குது. ஆனால் அந்த ரெண்டாம் தரமாக கட்டின மனைவி அது அது பிரச்சனையாயே வெளியே போக சொல்லிடுச்சு, நீ என் கூட வாழக்கூடாது அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மல்லிகை கடையில் வந்து ஒரு ஏற்கனவே மல்லிகை கடை வேறு வேறு பிஸ்னஸ் பண்ணவர் தான். மல்லிகை கடையில் சம்பளத்துக்கு போய் உட்காந்துருக்காரு. 6ஆம் இடம்னா விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணத்துக்கு 6 கூடிய செவ்வாய்ங்களா 10ஆம் இடத்துல. அப்போ ஒரு மல்லிகை கடை உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு புரோசனம் இல்லாமல் இருக்குது. இல்லை ஒரு மனிதன் வாழ்க்கையை பாருங்கள், ஓஹோன்னு வாழ்ந்து மனைவி ஒரு குழந்தை அப்படிலாம் வந்துட்டு பல கோடி பிஸ்னஸில் நஷ்டமாகி மனைவி விட்டு பிரிஞ்சு கடனுக்காக பயந்துட்டு வெளியூர் போய் அதே நேரத்துக்கு ரெண்டாம் தரம் மேரேஜ் பண்ணி அதை விட்டு பிரிஞ்சு இப்போ மறுபடியும் வந்து சம்மந்தம் இல்லாமல் சம்பளத்துக்கு இருக்கார். ஆனால் இது யாருக்கும் தெரியாது, அந்த கடன் கொடுத்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சால் அவங்க போய் உடனே போய் தூக்கிட்டு வந்துடுவாங்க. தூக்கிட்டு வந்து பழைய சொத்து இருக்குல்ல, அதில் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி வாங்குறதுக்கு ஐடியா பண்ணுவாங்க. இப்போ அவர் என்ன தலைமறைவாகவே இருக்கார், ஒரு இடத்துல சம்பளத்துக்கு இருக்கார் வச்சுங்களேன். வந்து என்கிட்ட வந்து மறைமுகம் சாதகம் பார்த்துட்டு போனவர் அப்படி தான். அதை தான் அப்போ நீங்களும் யார்கிட்ட நானும் யார்கிட்ட சொல்லிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அப்படி தான் சொல்லியிருக்கு. இது ஏன் அப்படி இந்த கேள்வி அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதன் வாழ்க்கை பாருங்களேன் என்னமா போகுது, என்னென்ன மாதிரி சிக்கல்கள், என்னென்ன மாதிரி பிரச்சனை வாழ்க்கை சேருது. ஆமாம், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அந்த ரெண்டா இப்போ அவர் பசு தரம் பிரிஞ்சும் அந்தம்மா வேறு கல்யாணம் பண்ணியும் நிம்மதி இல்லை, இவர் வேறு கல்யாணம் பண்ணியும் நிம்மதி இல்லை. வாழ்க்கையில் பாருங்கள், தொழில் பண்ணி கோடிக்கணக்கில் நஷ்டமாகி அந்த மாதிரி இருக்குது. பூர்வத்தில் கொஞ்சம் சொத்து இருக்குது, அவங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா என் மகனே இல்லை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, கடன்காரன் கேட்டால் அப்படி சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த கடன்காரங்க வந்து அந்த மகனுக்காக அவர் எப்போ வருவார் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து தலைமுறைவாக ஒரு இடத்துக்கு சம்பளத்தை வேலைக்கு போயிருக்கார். குடும்பமே எப்படி பிரிஞ்சிருக்கு பாருங்கள். அப்போ எப்படின்னா கடன் வாங்கினதான் மெயின். அவர் வந்து தேவையில்லாத கடனை வாங்கி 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 தொழில் பண்ணுறேன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி கோடிக்கணக்கில் வந்து கடன் ஆனதான் மிச்சம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கடன் வாங்கும்போதே சாதகத்தை பாருங்கள். கடன் வாங்கினா ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கடன் வாங்க. தேவையில்லாத கடனை வாங்கி லாக் ஆகி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ரெண்டாம் தாரத்தை விட்டு பிரிஞ்சு வாழ்க்கையில் பாருங்கள் எப்படி இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் கடன் வாங்கி லாக் ஆகிருவேன், அதனால் பிரச்சனை சிக்கல் வரும்னு உங்களுக்கு மைண்டில் இருக்குது. உங்கள் சாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கடனை வாங்காமல் சம்பளத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாமே, அந்த மனைவியோட ரன் பண்ணிடலாம்ல. இது தாங்க நான் சொல்கிறது. சாதகத்தை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதீங்க. அதனால் வந்து விளைவுகளை நீங்கள் சந்திக்கிறீங்க.
பாருங்க, ஃபஸ்ட்டு தாரம் பிரிவினை, ரெண்டாம் தாரம் பிரிவினை, இப்போ மூணாம் தாரத்துக்கு வழி இல்லாமல் இருக்குது. சாதாரண ஒரு மல்லிகையில் சிம்பிளாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு வரும் சாப்பாட்டுக்கு தான் ஓடிட்டு இருக்குது. இதே கடைக்காரன் பார்த்தாங்கன்னா தூக்கி கொண்டு உட்கார வச்சுருவாங்க. உன்னுடைய பூர்வ சொத்துல எனக்கு விற்று கொடுன்னு சொல்லி நிற்பாங்க. பாருங்கள், ஒருவருடைய மனித வாய்ப்பில் கடன் வாங்குறது பார்த்து வாங்கணும், கல்யாணம் பண்ணுறதும் பார்த்து பண்ணணும், ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணுறதும் பார்த்து பண்ணணும். இதில் எதையுமே நீங்கள் இதில் கொஞ்சம் மிஸ் பண்ணினாலும் நீங்கள் நடு ரோடு தான் வரணும். அந்த இடத்துல நிற்க வச்சுருவான் இறைவன். இறைவன் இல்லை, பிரபஞ்சம் பஞ்சபூதம். போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணி பிறந்தீங்களோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சதாகணும். இதை நீங்கள் கவனம் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் மெயின். அதை விட்டுட்டு நான் இருந்தேன் வாழ்ந்தேன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அது வந்து மகா தப்பு. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.